அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மனிதர்களை சந்தித்தார்கள். பல்வேறு தரப்பட்ட மக்களை அவர்கள் பார்த்தார்கள், அணுகினார்கள். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த மனிதர்களில் முனாஃபிக்குகளும் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தவரை ரெண்டு கூட்டம் மட்டும்தான் இருந்துச்சு. ஒன்று முஸ்லீம், இன்னொன்று காஃபிர். அல்லாஹுவை பியூராக ஏற்றுக்கொண்டு தன்னை முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தி கொண்டவர். இன்னொன்று காஃபிர், அல்லாஹுவை மறுக்கக்கூடியவராக இருந்தவர்கள். ரெண்டு கூட்டம் மட்டும்தான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு இந்த மூன்றாவது ஒரு கூட்டத்தை சந்தித்தார்கள். அதாவது அவங்க முஸ்லீமும் அல்ல, காஃபிரும் அல்ல, முனாஃபிக். வெளிப்படையாக முஸ்லீம்களை போன்று அவர்கள் காட்சி தருவார்கள். அவங்கள பார்த்தா, வெளிப்படையாக பார்த்தா முஸ்லீம்னு சொல்லி தான் தெரியும். பள்ளிக்கு வருவாங்க, தொழுவாங்க, எல்லா கடமைகளையும் செய்வாங்க, பெருமானாரோடு மஜ்லிஸில் உட்கார்ந்துருப்பாங்க, பார்த்தா முஸ்லீம் மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளத்தில் நயவஞ்சகத்தனத்தை மறைத்து வைத்திருப்பார்கள். பெருமானாரின் மீது, இஸ்லாத்தின் மீது குரோதத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு டீமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் மதீனாவில் சந்தித்தாங்க. இவங்க ரொம்ப டேஞ்சரானவங்க. காஃபிர்களை விட வெளிப்படையாக தன்னை காஃபிர் என்று வெளிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களை காட்டிலும் இவங்க ரொம்ப டேஞ்சர். ஏன்னா காஃபிர்கள் நம்மளை விட்டு தூரமாக இருப்பான், நம்மளை விட்டு தூரமாக இருப்பான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் அவனுக்கு தெரியாது. அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நாம் விளங்கிக்கலாம். அவனுடைய ஆபத்திலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ளலாம், அதெல்லாம் சாத்தியப்படும். ஆனால் முனாஃபிக்கு முஸ்லீமுடைய வேடத்தை அணிந்து கொண்டு நம்ம கூடயே இருக்கிறதுனால அவனுடைய ஆபத்திலிருந்து நாம் தற்காத்து கொள்வது ரொம்ப சிரமம். நம்ம கூட இருக்கிறதுனால நம்முடைய ப்ளஸ் மைனஸ்லாம் அவனுக்கு தெரியும். நாம் என்ன செய்வோம், எப்போ எந்த மாதிரி நடப்போம், நம்முடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் அவர்கள் கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ரொம்ப ஆபத்தானவர்கள், ரொம்ப டேஞ்சரானவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கூட்டத்தை மதீனாவில் சந்தித்தார்கள். அந்த கூட்டத்திற்கு தலைவனாக இருந்தவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், முனாஃபிக்கினுடைய தலைவன் வந்தான். மதீனாவில் தனக்குன்னு ஒரு லீடர்ஷிப் வேணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டான். ஒரு தலைமைத்துவம் அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்த பிறகு அவர்களைத்தான் இந்த மதீனாவாசிகள் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். லீடர்ஷிப் அவங்களுக்கு தான் இருந்துச்சு.
மதீனாவில் வந்து அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற இரு கூட்டத்தினர்கள் இருந்தார்கள். இந்த ரெண்டு கூட்டத்தினர்களும் தன்னை பின்பற்ற வேண்டும், தன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுக்கு இருந்துச்சு. ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. எல்லாருமே பெருமானாருக்கு பின்னால் நிற்கிறாங்க, பெருமானாரைத்தான் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்களை மதிக்கிறார்கள், அவங்க சொல்லுபடி கேட்டு நடக்கிறாங்க. இது அவனுக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனால் என்ன செய்யணும்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து கொண்டு இஸ்லாமியர்களோடு இருந்து உள்ளத்தில் குரோதத்தை வைத்து கொண்டு மறைமுகமான முறையில் வேறு விதமான வேலைகளை செய்து கொண்டிருந்தான் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். அவர்கள் செய்த மிக முக்கியமான காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், கூட இருந்துக்கிட்டே எதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இங்கே தான் இருப்பாங்க, ஆனால் எதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முஸ்லீம்கள் என்னென்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க நடவடிக்கை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை எதிர்த்து இந்த மாதிரி அவங்க வந்து போராட வர்றாங்க, இந்த மாதிரி அவங்கள்ட்ட பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது, எல்லாத்தையும் இங்கிருந்து என்ன செய்வாங்க அப்படின்னா செய்திகளை எதிரிகளுக்கு பாஸ் செய்வாங்க. இது அவங்க செஞ்ச மிக மோசமான காரியங்கள் ஒன்று. ரெண்டாவது, எதை செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் எதையாவது ஒன்றை செய்தால் ஏன் அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சிருக்கக்கூடாதா, இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாதா அப்படின்னு உள்ளே இருந்துட்டு எதையாவது ஒன்றை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க முனாஃபிக்குகள். அவங்க செஞ்ச மிக மோசமான காரியங்களில் ஒன்று, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது இட்டுக்கட்டக்கூடிய காரியத்தில் மிக முக்கியமாக இறங்கியது முனாஃபிக்குகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிக அதிகமான மனவேதனை ஏற்படுத்திய நிகழ்வுகளில் ஒன்று அவங்களுடைய மனைவியான ஆயிஷாவின் மீது தவறான ஒரு சிந்தனையை பரப்பி விட்டுட்டாங்க. பெருமானாருக்கு ரொம்ப ஒரு மனவேதனை அது ஏற்படுத்தியது. அந்த மாதிரியான காரியங்களை அவர்கள் செய்தார்கள். முனாஃபிக்குகளை குறித்து குர்ஆன் அல்லாஹு தஆலா நிறைய இடங்களில் பதிவு செய்கிறான். காஃபிர்களை விட இவங்க மோசமானவங்க அப்படின்னு நல்லா குர்ஆனில் சுட்டி காட்டுறான். அவங்களுடைய தன்மைகள்லாம் என்ன, அவங்களுடைய குணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதுலாம் அல்லாஹு தஆலா குர்ஆனில் நிறைய விஷயங்களை பேசுகிறான். இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிக்குகள் நரகத்தில் அடித்தட்டில் இருப்பாங்க, அவங்க தான் கடைசியில் கிடப்பாங்க, அடியில் கிடப்பாங்க அப்படிங்கிறான். ஏன்னா காஃபிர்களிடையே அவங்க மோசமானவங்க. கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப மோசமான காரியம் இல்லையா? ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தில் சொன்னாங்க, உங்களில் மிக மோசமானவர் யார் அப்படின்னு சொன்னால் அண்டை வீட்டாரிடத்தில் தவறாக நடந்து கொள்ள முயற்சிப்பவர் அப்படின்னாங்க. ஒரு தூரத்தில் எங்கேயோ இருக்கிறாரு, அவர் வந்து வீட்டில் ஒரு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட தப்பாக நடக்கிறார் அப்படின்னா அது சாதாரண விஷயந்தான். ஆனால் அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டிலே ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பெண்ணோடு தவறாக நடக்க முயற்சிக்கிறான் அப்படின்னா அது ஆக மோசமான காரியம். ஏன்னா இவன் யாரை நம்புவான்னா பக்கத்து வீட்டுக்காரனை தான் நம்புவான். பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, கொள்கிறாங்க, அதனால் வந்து அவன் மேலே தப்பான அபிப்பிராயமே வராது.
நம்பிக்கை அவன் மேலே தான் இருக்கும். அப்படி நம்பிக்கைக்கு மோசடி பண்ணுற மாதிரி அவன் நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப மோசமான கீழ்த்தரமான காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் முனாஃபிக்குகள். பக்கத்திலே இருப்பாங்க, நம்ம கூடயும் இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்க தங்களை காட்டிக்குவாங்க. ஆனால் எதிரிகளுக்கு சப்போர்ட் செய்வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரியான முனாஃபிக்குகளிடத்திலும் அழகான முறையில் நடந்துக்கிட்டாங்க. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். முனாஃபிக்குகள்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவங்களுக்கு நேரடியாக எந்த தண்டனையுமே கொடுக்கல. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, கூட இருந்துகிட்டே குழி பறிக்கிறாங்க, துரோகம் செய்கிறாங்க, அநியாயம் செய்கிறாங்க அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியும் பெருமானாருக்கு. ஆனால் எந்த முனாஃபிக்குக்கும் அவங்க நேரடியாக தண்டனை வழங்கவில்லை, தண்டிக்கலை. இஸ்லாத்திற்கு ஒரு அடிப்படை இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், வெளிப்படையாக எது தெரிகிறதோ அதை வச்சு தான் முடிவு செய்யணும் இஸ்லாம். வெளிப்படையாக வந்து எதை பார்க்குறாங்களோ அதை வச்சு தான் முடிவு செய்யணும். உள்ரங்கத்தை தேடி பார்த்து அதை நோண்டி எடுத்து அங்கே வந்து தீர்ப்பு வழங்கக்கூடாது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையான ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு கூட்டத்தை ஒரு போர்க்களத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கே உசாமத் இப்னு ஸைத் என்ற ஒரு நபித்தோழர் தன்னை எதிர்த்து போராடி கொண்டிருந்த, தன்னை வெட்டுவதற்காக வந்த ஒருத்தர் முன்னாடி நிற்கிறாரு. அவர் ஒரு கட்டத்தில் இவங்க வந்து வெட்டுறதுக்கு கிட்ட போயிட்டாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் வெட்டுறதுக்காக வாளை ஓங்கினவொன்னு அவர் கலிமா சொல்லிட்டாரு. யார் சம்மந்தப்பட்ட அந்த காஃபிர் வந்து கலிமா சொல்லிட்டாரு. கலிமா எதுக்கு சொல்ல போறாரு, உயிருக்கு பயந்தானே சொல்றாரு அப்படின்ட்டு இவர் வெட்டிட்டாங்க உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டவொன்னு கேட்டாங்க, அகால லா இலாஹ இல்லல்லாஹ் வ கத்தல்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பிறகும் அவங்கள கொன்னுட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. யார சொல்லலாம், அவர் வந்து உயிருக்கு பயந்து சொன்னார். உண்மையான இதயத்தோட ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் சொல்லலை, தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாரே தவிர அவர் உள்ளத்தில் ஈமான் இல்லை. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவனுடைய உள்ளத்தை நீ பிளந்து பார்த்தியா, உள்ளத்தில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அவர் உண்மையிலேயே வந்து கலிமா சொல்லலை, இந்த நோக்கத்துக்காக தான் கலிமா சொன்னாருன்னு எப்படி சொல்கிற, அவர் உள்ளத்தில் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படின்னு ஆழமாக இறங்கி சிந்திக்க வேண்டிய தேவையில்லை. வெளிப்படையாக எது நம்ம கண்ணுக்கு முன்னாலே தெரியுதோ அதை வச்சு தான் முடிவு செய்யணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ரெண்டு பேர் வந்து பிரச்சனைக்கு வந்து நிற்கிறாங்க, ஒருத்தர் வந்து மோசமானவர் தான் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் அவருக்கு எதிராக நம்ம தீர்ப்பு வழங்கிட முடியாது. வெளிப்படையாக எங்கே ஆதாரம் இருக்கிறதோ அதை வச்சு தான் தீர்ப்பு வழங்கணும். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறையாக இருக்கிறது. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொருளை பங்கு வச்சுட்டு இருந்தாங்க. முனாஃபிக்குகளில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அநியாயமாக பங்கு வைக்கிறாங்க, யாருக்கும் நீதமாக வந்து சமமாக பங்கு வைக்கலை அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொதிச்சார்கள். அவங்க சொன்னாங்க, யார் ரசூலல்லாஹ் அலா அவ்ரிப் உனக்கஹு, அவரை நான் கொன்னுட்டுமா, இந்த மாதிரிலாம் அவங்கள பற்றி குறை சொல்கிறானே, அவங்கள வெட்டிடட்டுமா அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அப்படி செய்யக்கூடாது, அவர் தொழக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்னாங்க. எத்தனையோ தொழக்கூடிய மனிதர்கள் உள்ளத்தில் வந்து நிஃபாக்கை வச்சுக்கிட்டு வெளிப்படையாக முஸ்லீமை போல் நடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு ஹாலித் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய உள்ளத்தையும் பிளந்து பார்க்கறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ வெளிப்படையாக அவர் முஸ்லீமாக இருக்கிற காரணத்தினால் ஒரு முஸ்லீமிடத்தில் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அவங்க வெளிப்படையாக எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. இது ஒரு மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், முனாஃபிக்குகளிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு அழகான நடைமுறைகள் என்ன அப்படின்னு சொன்னால், யாரையுமே காட்டி கொடுக்கல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு தெரியும் யார் யார் முனாஃபிக்கு, யார் யார் உள்ளத்தில் வந்து நிஃபாக் இருக்குது, வெளிப்படையாக வந்து முஸ்லீமை போல் நடிச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது பெருமானாருக்கு தெரியும். அல்லாஹ் காட்டி கொடுத்துருப்பானா இல்லையா, அல்லாஹ் அவங்களுக்கு அறிவித்து கொடுத்துருப்பானா இல்லையா. ஆனால் தன்னுடைய வாழும் காலத்தில் தன்னுடைய தோழர்களுக்கு இவரெல்லாம் முனாஃபிக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அப்படின்னு யாரை குறித்தும் வெளிப்படையாக அறிவித்து கொடுக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து கொடுக்கல. சில சில அடையாளங்களை கொண்டு அவர்களாக சஹாபாக்கள் விளங்கி கொண்டார்களே தவிர யாரையும் அடையாளப்படுத்தலை. உசாமா அதாவது ஹுதைஃபா என்ற ஒரே ஒரு நபித்தோழரிடத்தில் மட்டும்தான் யார் யார் முனாஃபிக்கு அப்படிங்கிற லிஸ்ட் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபித்தோழராக இருந்தார்கள். ஏதாவது ரகசியம்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்போ இதையும் ரகசியமாகவே வைத்து கொள்ளுமாறு சொன்னார்கள். யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாக அவங்களுக்கு போட்டு அதுக்கு பிறகு யார் யார் முனாஃபிக்குன்னு அவங்களுக்கு மட்டும் சொல்லியிருந்தாங்க. பிற்காலத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சியாளராக இருக்கிற பொழுது கூட அவங்கள்ட்ட கூட ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லலை, இவரெல்லாம் முனாஃபிக்குண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி விளங்கிக்குவாங்க அப்படின்னா, ஏதாவது ஜனாசா வரும் பொழுது ஹுதைஃபா வந்து கலந்துக்கிறாராம் பார்ப்பாங்க. ஹுதைஃபா வந்து அந்த ஜனாசாவில் கலந்துக்கிட்டா அவர் முஸ்லீமு, அவர் கலந்துக்கலையா இவர் முனாஃபிக்கா இருக்கும் அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் விளங்கிக்குவாங்களா. ஏன்னா ஹுதைஃபாக்கு தான் தெரியும் யார் முனாஃபிக் அப்படிங்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரையும் இவர் முனாஃபிக் என்று சமூகத்திற்கு அடையாளப்படுத்தி அவர்கள் மோசமானவர்கள் என்பதை வெளிப்படுத்தவில்லை. இது பெருமானார்கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த குணங்கள் ஒன்று. ஆனால் தொழுகையில் அவ்வப்போது முனாஃபிக்கினுடைய சூறாவை ஓதுவார்கள். சூரத்துல் முனாஃபிக்கின் அப்படின்னு ஒரு சூறா இருக்குல்ல, முனாஃபிக்குகள்னா யாரு, அவங்க செய்யக்கூடிய அநியாயங்கள் என்ன அப்படிங்கிறத அல்லாஹ் அந்த சூரத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த சூறாவை அவ்வப்போது சூறாவில் ஓதுவாங்க தொழுகையில். ஏன் அப்படின்னா அவர்கள் அந்த தவறை உணர்ந்து கொண்டு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், முஸ்லிம்கள் முனாஃபிக்குகளிலிருந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தொழுகையில் ஓதுவாங்களே தவிர நேரடியாக அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் தன்னுடைய அழகான குணத்தோடு நடந்திருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய ஒவ்வொரு குணங்களையும் எடுத்து நம் வாழ்வில் அழகான முறையில் நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.